அனைவருக்கும் இனிய வணக்கம். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆறாவதாக விறன்மீண்ட நாயனார். இவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். விறன்மீண்ட நாயனார் பார்த்தோம் அப்படின்னா சேர நாட்டில் நாட்டில் உள்ள செங்குன்றூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அளவற்ற பக்தியும் அன்பும் வச்சுருந்தார். இப்போ சிவாலயங்கள் பலவற்றுக்கு போகிறாரு. ஒரு போய் சிவனை தொழுவதும் சிவப்பணிகள் செய்வதையுமே தன்னுடைய வாழ்க்கையில் பெரும் பாக்கியமாக கருதுறாரு. ஒரு முறை விறன்மீண்ட நாயனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருவாரூருக்கு இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமாளை வணங்க போகிறாரு. விறன்மீண்ட நாயனார் போன சமயத்தில் அங்கே வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரும் வந்திருக்கிறாரு. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கோயிலில் இருக்கக்கூடிய சிவனடியார்களை பார்த்து அவர்களை வணங்காமல் ஒதுங்கி போகிறாரு. அப்போ அடியவர்களை மதிக்காமல் போன ஆலயத்துக்குள்ளே போன சுந்தரரை பார்த்த விறன்மீண்ட நாயனாருக்கு சுந்தரமூர்த்தி மீது பாரு சரியான கோபம் வந்துச்சு. அதாவது சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி உடையவராகவோ அல்லது நண்பராகவோ இருந்துட்டு போகட்டும், ஆனாலும் சிவனடியார்களை வணங்காமல் இருக்கிறது நல்லது இல்லையே அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாரு, வேதனை அடைகிறாரு. இப்போ சுந்தரமூர்த்தி நாய நாயனார் மேலேயும் சிவபெருமான் மீதும் இவருக்கு சரியான கோபம் வந்துச்சு. அப்போ திருத்தொண்டருக்கு இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, திருத்தொண்டர்களுக்கு வன்றொண்டனும் புறம்புதான் சிவபெருமானும் புறம்புதான் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இனிமே நான் திருவாரூருக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சபதம் செய்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் திருவாரூருக்கு போயிட்டு வரக்கூடிய சிவனடியார்களுடைய காலை நான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டிப்பந்தல் அப்படிங்கிற ஊரில் தங்குறாரு. இப்போ சிவனடியார்கள் என்ன பண்ணுறாரு, விறன்மீண்ட நாயனார் கொண்ட அந்த பக்தியை உலகுக்கு உணர்த்தணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்ட அவர் சிவனடியாருடைய உருவத்தில் வர்றாரு. எங்கே வர்றாரு அப்படின்னா ஆண்டிப்பந்தல் வர்றாரு. விறன்மீண்ட நாயனாரை பார்க்குறாரு. தான் வந்து திருவாரூருக்கு போயிட்டு வர்றேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு அந்த சிவனடியார் சொல்கிறாரு. இப்போ இதை கேட்ட அந்த சிவபெருமானுக்கு வந்து சரி, சிவபெருமான் இதை கேட்ட யாருக்கு விறன்மீண்ட நாயனாருக்கு வந்து சரியான கோபம் வந்துச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த அடியார்களுடைய காலை வெட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாளை எடுத்து ஓங்குறாரு. அப்போ அந்த சிவனடியார் என்ன பண்ணுறாரு, ஓடுறாரு. சிவனடியாரும் பயந்து ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. விறன்மீண்ட நாயனாரும் அந்த சிவனடியாரை துரத்தி துரத்தி அவரையுமே அறியாமல் திருவாரூருக்கு வந்துட்டார். இப்போ அந்த சிவனடியார் என்ன சொல்கிறாரு, விறன்மீண்ட நாயனாரை பார்த்து, திருவாரூர் மண்ணையே மிதிக்க மாட்டேன்னு சொன்னல, இப்போ திருவாரூருக்கு வந்துட்டியே, இப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு கேலி செய்கிறாரு. இது உடனே இவருக்கு சரியான கோபம் வந்துச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, தன்னைக்கிட்ட இருக்கக்கூடிய வாளை எடுத்து தன்னுடைய காலை வெடு வெட்டிட்டார்.
கால்களை வெட்டி கொண்டார். உடனே சிவனடியாருடைய உருவத்தில் இருந்த சிவபெருமான் நாயனாரை தடுத்து ஆட்கொண்டார். விறன்மிண்ட நாயனார் சிவனடியார் மீது கொண்ட அன்பை அறிந்த சுந்தரமூர்த்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருத்தொண்ட தொகையை பாடுறாரு. அதை கேட்டு இந்த விறன்மிண்ட நாயனார் மகிழ்ச்சி அடைகிறார். இப்போ சுந்தரரோட நட்பு ஏற்பட்டது. இவ்வாறு வாழ்ந்த அந்த விறன்மிண்ட நாயனார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இறுதியில் ஜீவ சோதியில் கலந்தார். நன்றி, வணக்கம்.